ஸோ இந்த வீடியோவில் நம்ம நார்மலாக இங்கிலீஷில் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறோம். ஸோ அதை எந்த என்ன மிஸ்டேக் எங்கே பண்ணுறோம், எந்த வேர்டு இங்கே யூஸ் பண்ணலாம், எங்கே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபியூ அப்படிங்கிறது I have seen few people standing there. இதில் வந்து சில மக்கள் அங்கே நிற்கிறத நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இதே இது லெஸ் அப்படிங்கிறப்போ I have less knowledge than you. So few அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் பீப்புள் அப்படி குறிக்கிறதுக்கு பயன்படுது. லெஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்ச இது, குறைவான அப்படிங்கிறத ஒரு யூஸ் பண்ணுறதுக்கு இதாகுது. அதாவது ஃபியூ வந்து கவுண்ட் பண்ணக்கூடிய நம்பர்ஸ், அந்த ஆன்சர் வந்து நம்ம கவுண்ட் பண்ணக்கூடியதாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஃபியூ யூஸ் பண்ணுவாங்க. லெஸ் வந்து அன்கவுண்டபிள். ஸோ நாலேஜ் வந்து அன்கவுண்டபிள் பண்ண முடியாது, பீப்புள் வந்து கவுண்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு ஃபியூ பீப்புள்னு யூஸ் பண்ணுறாங்க, இதுக்கு லெஸ் நாலேஜ் அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. ஜஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. ஜஸ்ட் now அப்படிங்கிறது வந்து பாஸ்ட் டென்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து சென்டென்ஸில் எப்படி வரும் அப்படின்னா I have just come அப்படின்னு வருது. Just now I had a cup of coffee அப்படின்னு வருது. So I go to church every Sunday. இது வந்து வேர்பில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க பார்க்கலாம். ஆக்சிலரி வேர்ப் அண்டு மெயின் வேர்ப்னு இருக்குது. ஆக்சிலரி வேர்ப் அப்படின்னா am, is, are, was, were, will, shall இதெல்லாமே ஆக்சிலரி வேர்ப் ஆகும். மெயின் வேர்பில் வந்து ஸ்ட்ராங் வேர்ப் அண்ட் வீக் வேர்ப்னு இருக்குது. ஸ்ட்ராங் வேர்ப் அப்படின்னா வெண்ட், கேம், கட் இதெல்லாமே இதாகும். வீக் வேர்ப் அப்படிங்கிறது ஃபினிஷ்டு, வாக்டு எல்லாமே வீக் வேர்பாக வரும். So present tense, past tense and past participle என்னெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ப்ராட்காஸ்ட், பாஸ்ட் டென்ஸ்லேயும் ப்ராட்காஸ்ட் தான், பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் ப்ராட்காஸ்ட் தான். டெலிகாஸ்ட், டெலிகாஸ்ட், டெலிகாஸ்ட் அதுவுமே மூணு டென்ஸ்லேயுமே சேமாக தான் வரும். ப்ரோட்டகெயின்ஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னா சப்போர்ட்டர் அப்படிங்கிறாங்க. நோவிஸ் அப்படின்னா without having any basic knowledge, அதாவது டெண்டர் ஃபீட் அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்ததை பார்க்க போகிறது I recently have gone to Egypt to inscribe my name on old stones. So அதில் வந்து ரீசெண்ட்லி ஹேட் வராது, have Khan அப்படின்னு தான் வரும். ஸோ இன் அதில் வந்து அட் வராது, சரியா? இந்த பெர்ஃபார்மன்ஸ், அட் the performance சொல்லக்கூடாது, in the performance. The course is for someone who is interested in learning about computer. Something இல்லை, சம்திங் வராது, சம்ஒன் பர்சனை குறிக்குது, சரியா? As soon as I got my first salary, I spent all money. Got, getting இல்லை, as soon as I got my first salary.
அடுத்த சென்டென்ஸில் நம்ம என்ன மிஸ்டேக்னு பார்க்கலாம். The principal introduces me some of her teaching staff. Introducing வராது, இன்ட்ரோடியூசஸ். பிரின்சிபல் அப்படிங்கிறது வந்து ஒரு சிங்குலர், ஸோ இன்ட்ரோடியூசஸ் அதான் கரெக்டான sentence. The doctor said that he was making good progress and would not need an operation. So இதில் எந்த ஒரு எரருமே இல்லை. டெண்டர் எக்ஸாக்ட் சேஞ்ச், இது வந்து சரியான சில்லறை கொடு அப்படின்னு அர்த்தம். Banks of stream fell into the water. Bottleneck அப்படின்னா அது வந்து முன்னேற்ற தடை அர்த்தம். ஸோ இதில் நம்ம வந்து காமனாக யூஸ் பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ். ஸோ இதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இங்கிலீஷ் பேசுகிறதும் ஈஸியாக இருக்கும். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் ஸோ இப்படி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுற சென்டென்சஸ் வந்து நமக்கு நிறையாவே கொடுப்பாங்க. ஸோ இது நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ நம்ம எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமையும் ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணிக்கலாம்.